நம்பிக்கை. இன்னைக்கு நிறைய நேரம் நம்முடைய நம்பிக்கை உலகத்தில் இருக்கிற சொந்த பந்தங்கள் மேலே, உறவுகள் மேலே, நம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தின் மேலே நிறைய நேரம் வைக்கிறோம். நல்லது தான். ஆனால் அந்த உறவுகளும் அந்த ஆஸ்திகளும் சொந்த பந்தங்களும் எல்லா நேரமுமே நம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல இருக்கிறது கிடையாது. நிறைய நேரம் நான் மலை போல நம்பினேன், என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, என் நண்பர்களை ஏமாற்றிட்டாங்க, எங்கள் சொந்த பந்தம் ஏமாற்றிட்டாங்க, ஐயோ இந்த பணம் ஆசீர்வாதம் இதை நான் ரொம்ப பெருசாக நம்பிட்டு இருந்தேன், ஆனால் திடீர்னு அதெல்லாம் இப்போ இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நேரம் ஜனங்க கவலைப்படுறாங்க. அதனால தான் ஆண்டவர் அழகாக சொல்கிறாரு, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் நம்பப்படுவதற்கு எம்மாத்திரம்னு கேட்குறாரு. ஏன்னா மனுஷன் எல்லா நேரத்திலும் ஒரே போல் இருக்க முடியாதுங்க. அவன் அடிக்கடி மாறிட்டே தான் இருப்பான். நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு நம்முடைய நம்பிக்கையை மனுஷங்க மேலே வைக்காம கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருப்பதே நலம் அப்படின்றார். அப்போ இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய நம்பிக்கை இந்த அண்ட சராசரங்களையும் உருவாக்கின ஆண்டவர் மேலே இருக்கணும். அதனால தான் வந்து அழகா தாவீது சொல்கிறா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மேலே நம்ம வைத்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்னு சொன்னால் எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, ஆண்டவர் உங்களை என்னையும் கைவிடவே மாட்டார். ஆகவே உலகத்தில் இருக்கிற மனுஷங்களை நம்புறதை விட்டுட்டு உலகத்தை படைத்த ஆண்டவர் மேலே நம்ம நம்பிக்கையை வைப்போம். கர்த்தர் உங்களை என்னையும் ஆசீர்வதிப்பார். God bless you.